HELLO MACHAN, இது எந்த ஊரான்னு தெரியுமா? களுவாஞ்சிக்குடியான். களுவாஞ்சிக்குடி என்றா தெரியுமா மச்சான்? இது எப்படி வரணும்னு. களுவாஞ்சிக்குடி மெயின், அதாவது கிமால தியூட்டரி, அந்த தியூட்டரியிலேருந்து கடற்கரை பக்கம், அதாவது எழுவாம் பக்கம் மச்சான். அப்படியே இதில் போட்டு வந்தால் கிட்டத்தட்ட மெயின்லேருந்து அஞ்சூறு மீட்டர். இந்த வீடை பாருங்க மச்சான், கொடுக்கப்புறாங்களாம். பார்த்தீங்களா வீடு அப்சாராமின அப்படியே நீட்டுக்கும் போகலாம் மச்சான். அது கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் போகுது தெரியல. ஆனால் இது வந்து சரியான இடம். கிமால தியூட்டரிக்கு எதிர வர ரோட்டுக்கு வந்தா மச்சான். இது வந்து என்ன ரோடுன்னு சொன்னால் திருமுருகன் வீதி, அந்த ரோடு தான் மச்சான், முருகன் வீதி ரோடு. சரியா மச்சான்? வாங்க, நல்ல ஒரு வீடு ஒன்று கொடுக்க போகிறாங்களாம். நல்ல முன்னுக்கு ஒரு பெரிய வாசல் அருகி பாருங்க. கிட்டத்தட்ட பெரிய வாசல் தான் மச்சான். அதுக்கும் இதே இதே பங்கு பின்னாலேயும் இருக்கு மச்சான். இது இப்போ காணிற பேச்சஸ் சொல்ல போனால் இருபது பேஜஸ். சரியா மச்சான்? முன்னுக்கு நம்ம வளவை காட்டுவோம். இட வசதிகளை பாருங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக அரவாசி மதில் அதோட வந்திருக்கு, கிணறும் இருக்கு. சரியா மச்சான்? இந்த பக்கம் அந்த என்ன சொல்கிறது, ஒரு ஏற்கனவே இருந்த வீட்டோட இணைச்சி செஞ்சிருக்கிறாங்க. ஜல பாருங்க, இதுல இருந்து பெரிய பங்கு ஒன்று இருக்கு, முன்னுக்கு இருக்கிற பங்கு மாதிரி பின்னாலையும் இருக்கு. இது டொய்லெட் பாத்ரூம் வேறையா கட்டிருக்காங்க மச்சான். அது முடியலை, ஒரு டொய்லெட் முடிஞ்சிருக்கு, பிட்டாங்க அண்ணா இருக்கு. சரியா? இதுக்கு நம்ம அங்கால பார்ப்போமா, அங்கே வீட்டை பார்ப்போம் மச்சான். வீடு சட்டப்படியாக இருக்கு. பாருங்க, பெயிண்ட் பண்ணணுமா அம்மனை வெள்ளையை அடித்து வச்சிருக்காங்க. தென்னை மரம் இருக்கு மச்சான். தென்னை மரம் ஒன்று ரெண்டு மூணு, அங்கால நாலு நாலு தென்னை மரம் இருக்கு மச்சான். மாமரம் ஒன்று இருக்கு. சரியா? இந்த பக்கம் ஒழுங்கா பார்ப்போம் வாங்க. இந்த பக்கம் எவ்வளோ இட வசதி என்று பார்ப்போம். இந்த பக்கம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி இட வசதி இருக்கு மச்சான். அத்திவாரம் போட்டிருக்காங்க அவட மட்டும் ஃபுல்லாக அந்த பானாப்பாடில் மதில். சரியா? முன் பக்கம். ஓகே, நாங்கள் வீடை பாருங்க மச்சான், பிளேட்டை பாருங்க, முன்னுக்கு அப்படி அடிச்சிருக்கேன்ட்டு. அதே மாதிரி உள்ளுக்கு வந்து பார்ப்போம். ஆ, இந்த அளவு பாருங்க மச்சான், ஏணிப்படி ஏணிப்படி சரியா சென்டரில் வச்சிருக்கிறாங்க. ஆனால் பெரிய ஹோல் பார்த்தீங்களா, ஹோல் அப்படி இருக்காண்டு சட்டப்படி ஹோல் மச்சான். அங்கால ஒரு ரூம் ஒன்றைக்கு பெட்ரூம் வாங்கலாம் பார்ப்போம். நல்ல பிரம்பு கதிரியா. இந்த வாங்க, பெட்ரூம் நல்லா வச்சிருக்கிறாங்க. நல்ல சட்டப்படி கதவு. அதே மாதிரி இன்னொரு ரூம் ஒன்றைக்கு மச்சான். இது என்ன ரூம் ஆகுது? இது வந்து சாமியார் ரூம் மச்சான். இது வந்து சாமியார். லைட் இல்லையாம லைட் பலுப்பு கொஞ்சம் அடிபடுது மச்சான். சரி, அடுத்த இன்னொரு ரூமை பாருங்க மச்சான். இது என்ன?
இது பெரிய கோலம். இதுக்குள்ளே ஒரு பெரிய ரூம் மாதிரி வச்சுக்காங்க மச்சான், கோல். சரியா? கிட்டத்தட்ட இது வந்து நீளம் ஒரு பதினஞ்சு அடி நீளம் இருக்கு மச்சான். சட்டப்படியான இடம். மற்ற அது நிலம் இழுத்துக்காங்க. இதுக்கு மாவுள். சரியா மச்சான்? கீழே பாருங்க, மாவுள் அப்படியே போகுது. அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு ரூம் இருக்கு. இந்த ஒரு ரூம். சரியா மச்சான்? இதுவும் ஒரு பெட்ரூம். பார்த்தா தெரியுதானே? அடுத்தது வரும் மச்சான். அடுத்தது அங்கே இங்கே பாருங்க, பெரிய ரோடு மாதிரி தான் போட்டிருக்காங்க, ஹைவே ரோடு மாதிரி. இங்கே பாருங்க மச்சான், இதுவும் ஒரு ரூம் தான். இதுவும் ஒரு ரூம், பெரிய ரூம், சட்டப்படி மச்சான். அதே மாதிரி இஞ்சாலே ஒரு கிச்சன். கிச்சனுக்கு லைட் இல்லாமல் போட்டு பார்ப்போம். ஆ வேலை இதான் மச்சான். இந்த பாருங்க, இது ஒரு தட்டு சிமிலி. அதே மாதிரி பிளேட் தட்டு போட்டிருக்கிறாங்க. அரை பிரிச்சிருக்கிறாங்க. பரவாயில்ல, இதுக்கு மட்டும் சீட் அடிக்கலையா மன, மற்றதுக்கெல்லாம் சீட் அடிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் மச்சான் பாத்ரூம் போகிறதுக்கு ஒழுங்கமாகி வச்சிருக்கிறாங்க, இருட்டருக்கி. ஆனால் அந்த பாத்ரூம் அட்டாக் பாத்ரூம் முடியல. மற்ற டொய்லெட் ஒன்று முடிஞ்சிருக்கு மச்சான். சரியா? இவ்வளோ வசதியாக இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை ரூம்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. கிச்சனோட சேர்த்தா, சாமியரை கிச்சனோட சேர்த்தா உள்ளுக்கு மட்டும் ஆறு ரூம் இருக்கு. இது பெரிய ஓல். மேலுக்கு நீங்கள் கட்டலாமா தான். மேலுக்கு கம்பி கூட எல்லாம் நிப்பாட்டி வச்சுக்காங்க. மேலுக்கு ரெண்டு தட்டு படியில் போகுதோ. தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது வந்து களுவாஞ்சிக்குடி கிமாலயா டியூட்டரிக்கு எதிரே இருக்கு மச்சான் அந்த இடம். திருமுருகன் கோயில் வீதி ரோட். சரியா மச்சான்? இருபது பேஜஸ் தானா இருக்கா. பெண்ணா பெரிய வீடு மச்சான். சரியா? எதுவும் பார்க்குறதுக்கு பெரிய தூரமாக இருக்கு. வளவு உள்ள அதிகமாகி வீடு, சட்டப்படியான வீடு. இது வீட்டுக்காராக்கள நம்பரை போடுவேன், அவங்க விலை சொல்லுவாங்களாம். நீங்கள் அவங்களோட பேசிக்கொள்ளுங்க, பேசினா எடுக்கலாமாம். சரியா மச்சான்? கிட்டதான் மெயின்லேருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் களுவாஞ்சிக்குடி மெயின். சரியா மச்சான்? அதாவது பட்ருப் சந்தி, பட்ருப் சந்திக்கு இஞ்சால ஹிமாலயா ஸ்கூல், இந்த ஹிமாலயா தியூட்டரி, தியூட்டரிக்கு எதிராக வர ரோட்டில் மச்சான் இருக்கு அஞ்சூறு மீட்டர். வரணா.